எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நண்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் வாங்குறோம் பாருங்கள், அதே டேஸ்ட்டில் இருக்கும். மசாலாலாம் நம்மளே ரெடி பண்ண போகிறோம். மசாலா அரைச்சி செய்கிறதுனால டக்குன்னு செய்திடலாம். இது நண்டு செய்கிறது ஒரு சிலர்லாம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. கட் பண்ணி மாத்திரம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப சுலபமாக செய்திடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அருமையான டேஸ்ட்டில் நண்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நண்டு மசாலா பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 பீஸ் பட்டை, 3 லவங்கம் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, மிளகு 1 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். புதினாவோட வாசனை நண்டு மசாலாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் 1. வெங்காயம் வந்து மசாலா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவு அரைச்சதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மசாலா கிடைக்கும். உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த தேங்காய் பூவோடு சேர்த்து அந்த ஈரப்பதத்துக்கு நல்லா மசிஞ்சிடும். சட்னி மாதிரி ரொம்ப மசியணுன்றது இல்லை. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஒரு கரகரப்பாக இப்படி அரைச்சிக்கிட்டோம்னா போதும். இதுக்கப்புறம் இதுக்கு நமக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே வேண்டாம். இந்த மசாலா மாத்திரம்தான் வேணும். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் இதெல்லாமே எடுத்துக்கலாம். நண்டு சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நண்டு மசாலா பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்குவோம். கை வைக்காமல் அதை ஃபுல்லாக நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் கை வச்சே ஃபுல்லாகவே எடுத்துட்றேன். இந்த மசாலா நம்ம வந்து வதக்காமல் அரைச்சிருக்கோம். அதனால் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு நேரம் இந்த மாதிரியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதில் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம மிளகுத்தூள் போட்டிருக்கோம். வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். கலருக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பக்கமாக இந்த மாதிரி கலந்தோம்னா அது உள்ள மசாலாலாம் ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன், ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் இந்த கரண்டியில் கலந்தோம்னா அவ்வளோவா சரியாக கலக்க முடியாது. ஜல்லிக்கரண்டியிலே கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் அடிக்கடி எடுத்து கலரி விடணும். நல்லா ஒரு செவந்த கலர் வரணும். நமக்கு மசாலா எந்த திட்டத்துக்கு வேணுமோ அந்த வரைக்கும் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் கழித்து நானும் கலரி விட்டுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், மசாலா ஃபுல்லாக எல்லா பக்கமே நல்லா இறங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சால்ட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பக்கமாக இந்த மாதிரி நல்லா கலரி விடணும். இதுக்கப்புறம் மூட வேண்டாம், நம்ம இப்படியே கூட எடுத்துடலாம். இந்த மசாலா வச்சு நம்ம இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் எடுக்க போகிறேன். நண்டு மசாலா பாருங்கள், கலர் நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவிடலாம். இந்த மசாலா போட்டு வெள்ளை சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரச சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிட நல்லாயிருக்கும். மீன் குழம்போடலாம் சாப்பிடவும் நல்லா தான் இருக்கும். இதுலேயே மசாலா இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி சொல்கிறேன். ஸ்டவ் இப்போ தான் ஆஃப் பண்ணுறேன். என்னோடய மெத்தடில் ஒரு முறை நீங்கள் நண்டு மசாலா செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.